நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு என்பவர் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் அதில் பதினாறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே சாயங்கால நேரத்திலே அவரிடத்தில் அநேக பிசாசு பிடித்தவர்களை கொண்டு வந்து அநேக பிசாசு பிடித்த மனிதர்களை கொண்டு வந்தார்கள். அவர்களை கர்த்தர் குணமாக்கினார். இன்றைக்கும் செய்தியின் முடிவிலே பிசாசு பிடித்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அற்புதமான விடுதலை தரப்போகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அஸ்தமனமான போது, சாயங்காலமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். நமக்கு விடுதலை தேவை என்றால் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எத்தனையோ வருடமாய் அலக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள், விடுதலை தேவை என்றால் நீங்கள் முதலாவது இயேசுநாதரிடத்திலே வாருங்கள். ஒரு தகப்பன் இருந்தால் அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவனை பிசாசு பிடித்திருந்தது. சந்திரரோகியாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பிசாசு பிடித்திருந்த அவனை குணமாக்கும்படி எத்தனையோ வருடங்கள் அந்த தகப்பனார் பாடுபட்டார். சுகமே ஆகவில்லை. இறுதியாக அந்த தகப்பன் நம்பிக்கை அற்றவராய்தான் இயேசுநாதரிடத்திலே வந்தார். இயேசுநாதத்திலே வந்து விடுதலைக்காய் கெஞ்சுகிறார்.
என் வாழ்க்கையிலே அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. பிறந்ததிலிருந்து என்னுடைய ரெண்டு கால்களும் முட்டுக்கு கீழே ஒரு விதமான குணமாக்க முடியாத ஒரு தோல் வியாதி. முட்டுக்கு கீழே பாலம் பாலமாய் வெடித்து வீங்கி போயிருக்கும். ரெண்டு கால்களிலிருந்தும் நீர் வழிந்து கொண்டே இருக்கும் துர்நாற்றத்தோடு. என் பக்கத்தில் யாரும் அமர முடியாது மாட்டார்கள். ஆறு ஏழு எட்டு மூன்று வருடங்கள் என்னை தனி சீட்டில் ஒதுக்கி வைத்திருப்பார். ஐந்து வயதிலிருந்தே என்னுடைய தகப்பனார் என்னை அழைத்து கொண்டு அந்த காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் அலைந்தார்கள். அலோபதி, ஹோமியோபதி, சித்தா எல்லா வைத்தியமும் பார்த்தார்கள். சற்றாயிலும் குணமாகவில்லை. எவ்வளவோ ஊசி போட்டிருக்கிறோம், சுகமாகவில்லை. ஒரு கட்டத்தில் ஒரு டாக்டர் சொன்னார், இது இப்படித்தான் இருக்கும், காலப்போக்கில் சுகமானாலும் ஆகும், இதற்கு மருந்தெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிட்டார். சுகமே ஆகவில்லை. ஏழாவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு செப்டம்பர் மாதம் இயேசு அழைக்கிறார் கூட்டங்கள் செங்கோட்டையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு அவர் அந்த ஊழியங்களை பற்றி ஒன்றும் தெரியாது. என்னுடைய மூத்த சகோதரி ஒருவர் அப்பாவுக்கு கடிதம் எழுதி, இவனை அழைத்து கொண்டு செங்கோட்டைக்கு போங்க, அங்கே ஒரு ஊழியக்காரர் வருகிறார், அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க, சுகமாயிரும்னு சொல்லி கடிதம் எழுதினார்கள். உடனே என்னை அழைத்து கொண்டு என்னுடைய தகப்பனார் செங்கோட்டைக்கு போகிறார். அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இறுதி நாள் கூட்டம், திரளான மக்கள் கூட்டம் செங்கோட்டையில். நாங்கள் போகும்பொழுது மீட்டிங்கெல்லாம் முடிந்து நீள வரிசையில் மக்கள் நிற்கிறாங்க, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அந்த ஐயா. அப்பொழுதுதான் தினகரன் டிஜிஎஸ் ஐயாவை நான் பார்க்கிறேன். எல்லாரையும் போல நானும் என் அப்பாவும் வரிசையில் நின்று வருகிறோம். கிட்ட வருகிறோம், ரொம்ப நேரம் ஆயிற்று, அவ்வளோ கூட்டம்.
என்னுடைய தலையிலே கை வைத்து ஒரு வினாடி, அதுக்குள்ள காவல்துறையினர், எக்கச்சக்கமான காவல்துறையினர் நிற்கிறாங்க. எங்களை ஒழுங்கு பண்ணி எங்களை அப்படியே அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு செகண்டு ஒவ்வொரு தலையில கை வைக்கிறார், அவ்வளவுதான். என்ன ஜெபம் பண்றாரு தெரியாது. என் தலையில கை வைத்தார், அவ்வளவுதான். நான் வந்துட்டேன். அப்போ அவ்வளோலாம் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பைபிள் அப்படி ரொம்பலாம் கொஞ்சம் தெரியும், ரொம்பலாம் ஒன்றும் தெரியாது. அவ்வளோ நம்பிக்கை விசுவாசம் அதெல்லாம் இல்லை. அவர் தலையில கை வச்சார், அவ்வளோதான். நான் வந்துட்டோம். மறுபடியும் மறுநாள் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். நாலஞ்சு நாள் போச்சு. ஏன்னா வழக்கமாக எத்தனையோ வருடங்கள் இந்த காலில் இருக்குது பிரச்சனை. நாலஞ்சு நாள் கழித்து பாத்ரூமில் காலையில் ஒரு நாள் ஸ்கூல் போகிறதுக்கு குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். காலில் அதே கால் தான், ஆனால் அந்த நீர் வருவது நின்று இருந்தது. கால் காஞ்சி போயிருந்தது, ஒரு மாதிரி சத சதன்னு ஈரமாக இருக்கும் ரெண்டு கால். நல்லா குளிச்சுட்டு காலில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குன்ட்டு நான் ஸ்கூல் போயிட்டேன். அன்றைக்கு முழுவதும் கிளாஸில் இருக்கிறேன். எப்போதும் ஒரு மூணு நாலு பீரியடு உட்காந்துட்டேன்னா என்னுடைய காலை சுற்றி அப்படி தண்ணியாக சொட்டு சொட்டா கிடக்கும். ஆனால் அன்னைக்கு நான் நாலு period bell interval lunch bell அடிக்குது பார்க்குறேன், ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த துர்நாற்றம் வரல, அந்த நீர் வரல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏற சாயங்காலம் வீட்டுக்கு கூட இந்த கால் காஞ்சி போய் இருக்கு. ஆனால் புண்ணு எல்லாம் அப்படியே இருக்குது, கருப்பாக இருக்குது, தடியாக இருக்குது, இப்படி இருக்குது. வீட்டில் வந்து எல்லார்ட்டையும் சொன்னேன், எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அடுத்த ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ள காலில் உள்ள அந்த கருப்பாக இருந்த அந்த புண்ணெல்லாம் பிஞ்சு விழுந்து கால் சுத்தமாயிருச்சு. ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள என்னுடைய முழு கால் ஒரே கலராக மாறிடுச்சு. ஸ்கின் டோன் மாறிடுச்சு. புண்ணு இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. ஆண்டவர் அற்புதமாய் குணமாக்கினார். ஆண்டவர் அற்புதமாய் குணமாக்கினார். சாயங்காலமான போது அசுத்தாவி பிடித்திருந்த அநேகரை கொண்டு வந்தார்கள். அவர் எல்லா பிசாசையும் துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் குணமாக்கினார். ஒரு அற்புத சுகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். ஆண்டவர் என்னை அற்புதமாய் சுகமாக்கினார் அந்த செங்கோட்டை மீட்டிங்ல. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் பிசாசுகளை ஜெயித்த ஆண்டவர். மார்க்கு பதினாறாம் அதிகாரத்தில் அவர் சொல்றாரு, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் அவன். என் நாமத்தினாலே பேய்களை துரத்துவார்கள்.
சர்ப்பங்களை எடுப்பார்கள், சத்துருவின் வல்லமைகளை மிதித்து மேற்கொள்ளுவார்கள். சாவுக்கேதுவான எதை குடித்தால், விஷத்தை குடித்தாலும் அவர்களை ஒன்று செய்யாது. அதுக்காக நீ விசுவாசிக்கிறியா? ஆமா. இந்த அந்த டம்ளர்ல விஷம் இருக்கு, குடி பார்ப்போம். தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமம். அன்றைக்கு ஒரு ஊழியரோடு நாங்கள் உடன் ஊழியர்களாக இருந்த நேரம், எண்பத்தி ஐந்தாவது வருடம். அந்த கிராமத்தில் மூன்று நாள் கன்வென்ஷன் நடக்கிறது. ஒரு பண்ணையார் வீட்டில் தங்கி இருக்கிறோம், மாடியில். ஊழியர்கள் நடந்து கொண்டிருக்க ஒவ்வொரு நாளும் மீட்டிங்கில் பிசாசு அலறி ஓடுகிறது, நிறைய பேர் சுகமாறாங்க, பெரிய எழுப்புதல் போல அந்த சர்ச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஊழியக்காரருக்கு ஒரு வீட்டில இருந்து பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க ராத்திரி. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு ராத்திரி அவருக்கு மட்டும் பால் கொடுத்தாங்க. அவர் அந்த பாலை ஒரு முக்கால் டம்ளர் குடிச்சிட்டு கால் டம்ளர் அப்படி வச்சுட்டார். குடித்து படுக்க போகும்போது நாங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டோம். காலையில் எழுந்தோம். அவர் சொன்னார், எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்குது, ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னார். அப்படியே அப்பா ஐயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்க்குறோம். கால் டம்ளர் பால் மிச்சம் வச்சுதான் அது ராத்திரி தட்டி பூனை குடிச்சிருக்கு. குடித்த பூனை அங்கே பக்கத்தில் செத்து கிடந்தது. இவர் மேல் பொறாமை கொண்ட மனிதர்கள் ராத்திரி கொடுத்த பாலில் விஷம் வச்சிருக்காங்க. சாவுக்கேதுவான எதை குடித்தாலும் நீங்கள் சாக மாட்டீர்கள். நான் சாட்சி அந்த வசனத்திற்கு. அந்த ஊழியக்காரர் இன்றைக்கும் உயிரோடு இருந்து உலகமெல்லாம் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு கொஞ்சம் ஹெட்டேக். அன்றைக்கு ராத்திரி ரெண்டு மூணு தடவை வாமிட் எடுத்தார் மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடி. அதன் பிறகு மீட்டிங் பேசிட்டார். முடித்து விட்டு நாங்கள் வந்து விட்டோம். இன்று வரை சாகல, எண்பது நாற்பது வருஷம் ஆச்சு, இன்னும் உயிரோடு இருக்கிறார். ஆனால் அந்த மிச்ச பாலை குடித்து அந்த பூனை செத்து போய் கிடந்தது.
அந்த வசனத்திற்கு அதுதான் பொருள். அதுக்காக வேணும்னு சொல்லி நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், பாலில் விஷம் கலந்து கொடுங்க நான் குடிச்சு காட்டுறேன், அது பரீட்சை பார்ப்பது ஆண்டவரை. சில முட்டாள்கள் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சாவுக்கு ஏதுவான எதை குடித்தாலும் சாக மாட்டார். இப்ப நமக்கு அதுவல்ல பிரச்சனை. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை சுகமாக்குகிற தேவன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை விடுதலை செய்கிற ஆண்டவர். அவர் அற்புதமாய் நம்மை விடுதலை செய்கிறார். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலை செய்து அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு நம்மளை உட்படுத்துகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறார். பல நேரங்களிலே பிசாசுகள் ஜனங்களை பிடித்து சில வியாதிகளை கொண்டு வந்து விடுகிறது. சில பேர் வியாதிப்பட்டிருப்பாங்க, டாக்டர்கிட்ட போவாங்க, செக்கப் பண்ணுவாங்க, எல்லாம் normal, scan report normal, x-ray normal. ஆனால் அந்த பிரச்சனை அந்த மனுஷனுக்கு இருக்கும். பயங்கரமாக வயிற்று வலிக்குது டாக்டர், பயங்கரமாக எனக்கு இந்த வியாதி இருக்கு. ஆனால் அது சம்பந்தமான டெஸ்ட்டு எது எடுத்தாலும் டெஸ்ட் எல்லாம் நார்மலாக இருக்கும், உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்பாரு டாக்டர். ஆனால் பிரச்சனை இருக்கும். அப்படின்னால் அது பிசாசின் தொந்தரவு. இன்றைக்கு பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிற, அதனாலே வியாதியோடு இருக்கிற உங்களை ஆண்டவர் விடுதலை செய்ய போகிறார். அவருடைய வல்லமை நம் நடுவிலே இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் விடுதலைக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடுமை துதிக்கிறோம், நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் பிசாசு பிடித்து அல்லது அதனாலே உண்டான வியாதிகளினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் விசேஷமாய் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஆஸ்பத்திரியில் டாக்டர்ஸு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது, எனக்கு அந்த வலி இருக்கிறது, வயிற்று வலி இருக்கிறது.
இப்பொழுதே ஆண்டவருடைய வல்லமை உங்களை குணமாக்குகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே, உம்முடைய வல்லமையினாலே அவர்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் குணம் அடைவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய். பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். விடுதலை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிமை பிள்ளைகளை விடுதலை செய்யட்டும். அப்படி விடுதலை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதி. நீர் கொடுத்த அற்புத விடுதலைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.